ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம கேரட் பீன்ஸ் பொரியல் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாங்க. வடச்சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றியாச்சுங்க. கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு நம்ம வெள்ளை உளுந்து கொஞ்சம் போட்டுக்கலாங்க. உளுந்து போட்டு நல்லா செவக்கட்டும். கடுகு பொரிஞ்சு உளுந்து நல்லா செவந்துருச்சுங்க. இது கூட நம்ம ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சிருக்கேன், அதை போட்டுக்கலாம். இந்த மாதிரி பொரியல் செஞ்சு ஸ்கூல் டிஃபன் பாக்ஸ்க்கெல்லாம் கொடுத்து விட்டிங்கன்னா ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அது கேரட் பீன்ஸ்னால் இன்னும் நல்லா சாப்பிடுவாங்க. வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக நல்லா வணங்கட்டுங்க. அது கூட நான் கேரட்டையும் பீன்ஸையும் பொடி பொடியாக அரிஞ்சு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். அந்த கழுவி வச்ச தண்ணியே வந்து போதுங்க, ரொம்ப வந்து தண்ணி ஊற்ற தேவையில்லை, டக்குன்னு வணங்கிரும். இப்போ காயை உள்ளே போட்டு நல்லா வணக்கி எடுத்துக்கலாங்க அந்த எண்ணெயிலேயே. அது கூட காய்க்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டுட்டு நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுடலாங்க. அப்போ அந்த நம்ம காயில் இருக்க தண்ணியிலேயே வந்து காய் நல்லா வேகட்டும். அப்பப்போ இந்த மாதிரி லைட்டாக கிளறி விட்டுடலாங்க. ஸ்டவ் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக வைக்காம மீடியமாக வச்சுக்கலாங்க. அப்போதான் வந்து காய் வந்து டக்குன்னு வெந்துடும். கேரட்டும் பீன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 10 நிமிஷம் நல்லா வெந்த பிறகு நம்ம தேவையான அளவு மிளகாத்தூள் போட்டுக்கலாம். வெறும் வரமிளகாத்தூள் மட்டும் போட்டால் போதுங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதுக்கு. இது கூட நம்ம எந்த மசாலாவுமே சேர்க்க தேவையில்லை, வெறும் வரமிளகாய் தூள் மட்டும் போட்டால் போதுங்க, ஒரு ஸ்பூனு. இது கூட கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாமே நம்ம போட்டுக்கலாம். காய் வந்து பார்த்திங்கன்னா நல்லா வணங்கிருச்சுங்க. இருக்கிற தண்ணியிலேயே வந்து நல்லா வேகவும் செஞ்சிருச்சு. இது கூட நம்ம ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மிளகாப்பொடி போட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. அதில் இருக்க தண்ணியெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இஞ்சிருச்சு. இறக்கும்போது நமக்கு தேவையான அளவு தேங்காய் பூ போட்டு இறக்கிக்கலாம். தேங்காய் பூ போட்டு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு கிளறி நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே மாதிரி நீங்களும் எந்த மசாலாவும் சேர்க்காம வெறும் வரமிளகாய் தூள் மட்டும் போட்டு கேரட் பீன்ஸ் பொரியல் பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அந்த டேஸ்ட் வந்து மாறவே மாறாது. அந்த கேரட்டில் இருக்க இனிப்பு வந்து பார்த்திங்கன்னா அது அதே மாதிரி இருக்கும்.
ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு தக்காளி சாதம், தயிர் சாதம், லெமன் சாதத்துக்கு கூட இந்த கேரட் பீன்ஸ் பொரியல் வந்து வச்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கலர்ஃபுல்லான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி. நீங்களும் இதே மாதிரி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு Poojaas Tiny World channel பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.